கோபி பார்த்தீங்கன்னா ராதிகா கிட்ட, நான் ஏதோ ஒரு தப்பான முடிவுகளெல்லாம் எடுத்துட்டேன், அதுக்காக என்னை மன்னிச்சிரு, கொஞ்சம் நான் கன்ஃபியூஷனில் இருந்தேன், எனக்கு உடம்பு சரியில்லை ஆனது, அதுக்கப்புறம் அங்கே போனது, அம்மா கொஞ்சம் இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய தப்பான முடிவுகளெல்லாம் எடுத்துட்டேன், அதுக்காக நான் எல்லாத்துக்குமே வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுறேன். இனிமேல் நான் இப்போ ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிச்சு, நான் இனிமேல் சரியான முடிவுகள் எடுக்கிறேன், நம்ம இனிமேல் ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை கோபி என்னால் இதுக்கு மேலே உங்கள் கூட போராட முடியாது, உங்ககிட்டயும் உங்கள் அம்மாக்கிட்டையும் என்னால் இது வந்து இப்போ தனியாக போராட முடியல, நான் என் புள்ளையோட சந்தோஷமாக இருக்கேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, இதுதான் உன்னோட பயனோட முடிவா, நான் அடிக்கடி வந்து பார்க்கலாமா அப்படின்னு கோபி கேட்க, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் மையுக்கிட்டையும் பேசலாம், அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை, ஆனால் வந்துட்டு என்ன இங்கே திருப்பி இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிடாதீங்க, என்னால் முடியல, என்னை இதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே மௌனமாக வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா, ஏன்டா கோபி அழுற, என்னாச்சு, அவள் ஏதாவது திட்டினாலா உன்னைய, திருப்பி உடம்பு எதுவும் சரியில்லை, வா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ராதிகா கிளம்பி போயிட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவளை என்ன சொன்னாலும் அவள் தடுக்க முடியல அப்படின்னு சொல்ல, பாக்கியலட்சுமி பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடுது. எங்க உங்கள் ஒய்ஃபுக்கு போயிட்டாங்க, நீங்கள் என்னடான்னு தடுக்க முடியலன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கீங்க, அவங்க போனால் போட்டுன்னு சொல்லி விட்டு அமைதியாக வந்து இங்கே கதை சொல்லிட்டு இருக்கீங்களா, போய் அவங்கள கொஞ்சமான பாருங்க, அவளை தடுத்து நிறுத்துறது தானே, இல்லைன்னா போய் பேசிட்டு உங்களை கூட்டினா வாங்க அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி இருந்துட்டு, ஏய் பாக்கியா உனக்கு தான் அவனை வந்து பிடிக்கல, இல்லை அவன் எப்படியான போயின்னு போறான், உனக்கு என்ன வந்தது, என் மகன் இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கான் அவங்க பசங்களோட, அது உனக்கு பொறுக்கலையா, உனக்கு பிடிக்கலன்னா நீ விலகிக்க, ஆனால் எங்கள் சந்தோஷத்தில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்ல, கோபி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ராதிகாவும் பையனும் போனது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசே ரொம்ப வலிக்குதுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அவள் போனால் போயின்னு போறாடா, இன்னோட உன்னை பிடிச்சது எல்லாமே ஒளிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோ, புருஷன் உடம்பு சரியில்லாத டைமில் என்னென்னலாம் பண்ணுறா பாரு, அவளாம் ஒரு பொண்டாட்டியா, அவளை போய் நினச்சி நீ கவலைப்பட்டு இருக்க, அவள் போனால் போயின்னு போறா விடு, இங்கே உனக்காக நான் இருக்கோம், என்ன உன் பசங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் உன்னை நல்லா பார்த்துவாங்க, நீ இங்கேயே இருந்துடுற எங்கள் கூடவே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அதெல்லாம் சரிதான், ஆனால் இருந்தாலுமே வந்து ராதிகா போயிட்டாலும் தான் இருக்குன்னு சொல்ல, உடனே ஈஸ்வரி இருந்துட்டு அவள் போனால் போயின்னு போகிற விட்டுறா அப்படின்னு சொல்ல, பாக்கியலட்சுமி பார்த்தீங்கன்னா சரியான கோவம் வந்தது. ஏன் அத்தை உங்களுக்கு இப்படி சொல்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமான மனசாட்சி இருக்கா, அவங்க பொண்டாட்டியும் புள்ளையும் போயிட்டாங்க, இதே உன் பேத்தி வேற உன் புருஷன் அவங்க புருஷன் வந்து இப்படி சொன்னால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா, போய் உடனே சண்டைக்கு போக மாட்டீங்களா, அந்த மாதிரி தானே அவங்களுக்கும் அப்படின்னு சொல்ல, நீயும் உடனே உன் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு இருக்க, இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்ட கோபி பார்த்தீங்கன்னா, இருமா இருமா நான் ஒரு 5 நிமிஷம் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்ப போறாரு. ஏன்டா இப்போதான்டா அவ ஏதோ சொல்கிறான்னு சொல்லிட்டு நீ கிளம்புற, இப்போ தானே வந்த, போய் பேசிட்டு தானே வந்த, திருப்பி என்ன போய் பேச வேண்டியிருக்கு, அவள் போனால் போயின்னு போகிற விடுறா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இல்லைம்மா ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கோபி பார்த்தீங்கன்னா சொன்ன பேச்சு கேட்காம கிளம்பி போறாரு. கிளம்பி போய் பார்த்தீங்கன்னா ராதிகா கிட்ட பார்க்க போறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மையம் வந்துட்டு அப்பான்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிக்கிறாங்க. எம்மா நல்லா இருக்கேன், நான் உன்னை பார்க்காம ரொம்ப மிஸ் பண்ணேன்டா, டேடியை ரொம்ப மிஸ் பண்ணேன் நீன்னு கேட்க, மையம் வந்துட்டு ஆமாப்பா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன், என் பர்த்டே கூட நீங்கள் வரல, நீங்கள் திரும்பி வரவே மாட்டீங்களோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கவலைப்பட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா இல்லைப்பா டாடியெல்லாம் வந்துட்டேன், இனிமேல் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், இனிமேல் உன் கூட தான் அப்படின்னு சொல்லி ராதிகா கிட்டையும் மையூ கிட்டையும் பேசிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கரெக்டாக கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தீங்கன்னா போயிட்டியா, பேசிட்டியா, சரி எப்போ வர, உடனே வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுருக்காங்க. அதுக்கு கோபி வந்துட்டு இல்லை வந்துடுறமா வந்துடுறமா பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, டேய் உடனே வந்துரு, அப்படி நீ வரல இங்கேன்னு உன் அம்மா உயிரோடவே இருக்க மாட்டேன், ஏற்கனவே உங்கள் அப்பா போன வருத்தத்தில் இருக்கேன், நீயும் என்னை விட்டு போயிட்டேன்னா நான் இனிமேல் உயிரோடவே இருக்க மாட்டேன், செத்துருவேன் அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இல்லைம்மா வந்துடுறேம்மா, ஒரு 10 நிமிஷம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.